லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
விளையாட சென்ற சமூக ஆர்வலர் திடீரென வழிமறித்த மர்ம கும்பல், அரிவாளால் கொடூர தாக்குதல். கமிஷனர் ஆபீஸ் அருகே வெறிச்செயல். நெல்லையில் நடந்த பரபரப்பு சம்பவம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்தவர் பர்டின் ராயன். முப்பத்தி ஐந்து வயதான இவர் கட்டுமான நிறுவனம் நடத்தி வருகிறார். அதே வேளையில் சமூக ஆர்வலராக திருநெல்வேலி மாவட்டத்தில் திகழ்ந்து வருகிறார். இவர் திருநெல்வேலியில் முறைப்படி அனுமதி பெறாமல் கட்டி திறக்கப்பட்ட ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கட்டடம் குறித்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகராட்சியின் ரோடு கான்ட்ராக்டில் தனியார் நிறுவனம் முறைகேடாக அனுமதிக்கப்பட்ட விவகாரம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து தொடர்ந்து சமூக அக்கறையுடன் கேள்வி எழுப்பி வருகிறார். பெர்டின் ராயனின் தொடர்ச்சியான இந்த சமூக பணிகளால் நெல்லை மாவட்டத்தில் பல பிரச்சனைகள் வெளிச்சத்திற்கு வந்தது. அதே சமயம் ஒற்றை நபராக சமூக பிரச்சனைகள் குறித்தும் ஆளும் அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த பெர்டின் ராயனுக்கு எதிர்தரப்பும் உருவானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத பெர்டின் ராயன் கனிம வள கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மார்க்கெட் பகுதியில் வசிக்கும் பெர்டின் ராயன் வழக்கமாக காலையில் இறகுபந்து விளையாடும் மையத்திற்கு செல்ல தயாரானார். வீட்டில் இருந்து தனது காரில் புறப்பட்டவர் திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகம் அருகே உள்ள மையத்தில் காரை நிறுத்தினார். அதன் பின்னர் அவர் அங்கிருந்து நடந்தே இறகுபந்து விளையாடும் மைதானத்திற்கு சென்றார். அப்போது திடீரென அங்கு வந்த மர்ம நபர்கள் அவரை வழிமறித்துள்ளனர். உடனே மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக சமூக ஆர்வலர் பெர்டின் ராயனை வெட்டியுள்ளனர். இதனையடுத்து திட்டமிட்டபடி சமூக ஆர்வலரை வழிமறித்து வெட்டிய அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளது. இதனிடையே வெட்டுக்காயத்தில் நிலை தடுமாறி விழுந்து கிடந்த பெர்டின் ராயனை அங்கிருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸிற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தாக்குதலுக்கு உள்ளான பெர்டின் ராயன் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு ஆம்புலன்ஸில் இருந்து கீழே வெட்டுக்காயங்களுடன் இறங்கிய பெர்டின் ராயன் மருத்துவமனைக்கு உள்ளே சென்றார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது.
அதுவும் திருநெல்வேலி சமூக ஆர்வலர் ஒருவர் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகம் அருகே மர்ம நபர்களால் அரிவாளால் தாக்குதலுக்கு உள்ளானது பேசுபொருளாக மாறியது. தமிழகம் முழுக்க சமூக ஆர்வலர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. தொடர்ந்து மாவட்ட காவல்துறையின் மீது கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதனிடையே படுகாயங்களுடன் சமூக ஆர்வலர் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இச்சம்பவம் குறித்து ஹை கிரவுண்ட் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலியில் சமூக ஆர்வலர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் அருகே மர்ம நபர்களால் சரமாரியாக அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.